ஹாய் மக்களே, welcome to my channel. இன்னைக்கு ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பார்க்க போறோம். என்ன டாபிக் தெரியுமா? நம்ம இந்த யூனிவர்ஸ் எப்படி உருவாச்சு, நம்ம எல்லாம் எப்படி இங்க வந்தோன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி இருக்கிற பிரம்மாண்டமான ஒரு கதை தான் நம்ம Big Bang theory. Big பேங்னா ஏதோ பெரிய வெடிப்புன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அதுக்கும் மேல நிறைய இருக்கு. வாங்க, ஒரு சயின்டிபிக் ட்ரிப் போலாம். சரி, இந்த பிக் பேங்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யூனிவர்ஸ்ல இருந்த எல்லா மேட்டரும் எனர்ஜியும் ஒரு சின்ன சூப்பர் டென்ஸான சூப்பர் சூடான ஒரு புள்ளியிலிருந்து தான் ஆரம்பிச்சது. யோசிச்சு பாருங்க, நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன புள்ளியிலிருந்து இவ்வளவு பெரிய காலக்சிகள், நட்சத்திரங்கள், நம்ம பூமி, நாம எல்லாமே உருவானதுன்னா அது எவ்வளவு ஆச்சரியம்! நிறைய பேர் பிக் பேங்னா பெரிய சத்தம் கேட்டுச்சா, இல்ல எதுக்குள்ள வெடிச்சதுன்னு கேப்பாங்க. ஆனா பிக் பேங்கிறது ஒரு சத்தம் இல்லாத வெடிப்பு கிடையாது. அது ஒரு எக்ஸ்பான்ஷன். அதாவது அந்த சின்ன புள்ளியிலிருந்து யூனிவர்ஸ் அப்படியே பெருசாக ஆரம்பிச்சது. ஸ்பேஸ் உருவானதே அப்பதான். இந்த பலூன் மாதிரி நம்ம யூனிவர்ஸும் விரிவடைஞ்சிட்டே இருக்கு. அந்த பலூன் மேல இருக்கிற டாட்ஸ் மாதிரி கேலக்சிகள் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தூரம் போயிட்டே இருக்கு. ஆரம்பத்துல அந்த சின்ன புள்ளி செம்ம சூடா இருந்துச்சு. அப்புறம் அது எக்ஸ்பாண்ட் ஆக ஆரம்பிச்சதும் கொஞ்சம் கொஞ்சமா கூலாக ஆரம்பிச்சது. ஆரம்பம் எல்லாமே ஒரு சிங்குலாரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு புள்ளியில இருந்துச்சு. நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை. முதல் சில நொடி பொழுதுகளில் குவார்க்ஸ், எலக்ட்ரான்ஸ் மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் உருவானுச்சு. இது எல்லாம் செம்ம சூடா இருந்துச்சு. சில நிமிடங்கள் கழிச்சு இந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் சேர்ந்து புரோட்டான்ஸ் மற்றும் நியூட்ரான்ஸ் உருவானுச்சு. இதெல்லாம் தான் அணுக்களோட அடிப்படை. சில லட்சக்கணக்கான வருஷங்கள் கழிச்சு யூனிவர்ஸ் நல்லா கூல் ஆனதும் இந்த புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ் எல்லாம் எலக்ட்ரான்ஸோட சேர்ந்து அணுக்களை உருவாக்க ஆரம்பிச்சது. முக்கியமா ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் அணுக்கள். பல நூறு மில்லியன் வருஷங்கள் கழிச்சு இந்த ஹைட்ரஜன் ஹீலியம் மேகங்கள் கிராவிட்டி சக்தி காரணமா ஒன்னா சேர்ந்து முதல் நட்சத்திரங்களையும் கேலக்சிகளையும் உருவாக்குச்சு. அப்புறம் என்ன, இந்த நட்சத்திரங்களுக்குள்ளேயே இன்னும் பெரிய வெடிப்புகள் நடந்தது. அத சூப்பர் நோவான்னு சொல்லுவோம். அந்த வெடிப்புகள்ல இருந்து தான் நம்ம கார்பன், ஆக்சிஜன் மாதிரி இன்னும் நிறைய எலமெண்ட்ஸ் உருவானுச்சு. அந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் நம்ம பூமி மாதிரி கிரகங்கள் உருவானுச்சு. நாம எல்லாமே அந்த நட்சத்திர தூசிகள்ல இருந்து உருவானவங்க தான். சரி, இந்த Big Bang theory சும்மா கதை சொல்றாங்களா? இல்லைங்க, இதுக்கு நிறைய சயின்டிபிக் ஆதாரங்கள் இருக்கு. நம்ம யூனிவர்ஸ் எக்ஸ்பாண்ட் ஆகிட்டே இருக்குன்னு ஹப்பிள் கண்டுபிடிச்சாரு. இது Big Bang தியரியோட ஒரு முக்கிய ஆதாரம். CosmicMicrowaveBackground radiation, அதாவது சிஎம்பி. யூனிவர்ஸ் முதல் சில நிமிடங்களிலிருந்த சூடான நிலையோட எக்கோ தான் இந்த சிஎம்பி. இது கிட்டத்தட்ட யூனிவர்ஸ் பிறக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் மாதிரி. இத கண்டுபிடிச்சு நோபல் பரிசு வாங்குனாங்க.
யூனிவர்ஸ்ல ஹைட்ரஜன், ஹீலியம் போன்ற லைட் எலமெண்ட்ஸ் இருக்கிற அளவு Big Bang theory கணிச்சதோட ஒத்து போகுது. இவ்வளவு பெரிய ஆதாரங்கள் இருக்கிறதுனால தான் Big Bang theory தான் யூனிவர்ஸ் உருவானதுக்கான ரொம்பவும் ஆக்செப்ட் பண்ணப்பட்ட தியரியா இருக்கு. எங்க அப்படின்னு கேட்டா, அது எந்த ஒரு தனிப்பட்ட இடத்துலயும் நடக்கல. அது எங்கேயும் நடந்தது. யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லா இடத்துலயும் நடந்தது. ஏன்னா ஸ்பேஸே அப்பதான் உருவானது. பிக் பேங்குக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. சயின்டிஸ்ட்ஸ் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. Big Bang theory ஒரு வெடிப்ப பத்தி பேசல, யூனிவர்ஸ் விரிவடைஞ்சத பத்தி தான் பேசுது. சோ மக்களே, Big Bang தியரிங்கிறது வெறும் ஒரு சயின்ஸ் தியரி மட்டும் இல்ல. அது நம்ம எல்லாரும் எங்கிருந்து வந்தோம், இந்த பிரம்மாண்டமான யூனிவர்ஸ் எப்படி உருவாச்சுன்னு சொல்ற ஒரு அற்புதமான கதை. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நம்புறேன். பிக் பேங் பத்தி உங்க கருத்தென்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான டாபிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.